ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து எங்கள் வீட்டில் வாங்கியிருந்த கோழியில் வந்து நம்ம கோழி முட்டை இட்டுருச்சு அப்படின்னு வந்து செல்வா வந்து வீடியோ போட்டிருப்பாரு. நான் தான் வந்து செல்வா காமிச்சேன், செல்வா வந்து போட்டிருப்பாரு. அந்த வீடியோ என்ன ஆச்சு அப்படின்னா வந்து இருக்குது. ஆனால் அந்த முட்டையெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னா வந்து இந்த கோழி வந்து நாட்டுக்கோழி வந்து நம்ம வாங்கினோம் இல்லையா, நானும் செல்வாவும் போய் வாங்கினோம் இல்லையா, அந்த கோழி வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா முட்டை இட்டுக்கிட்டே இருக்கு. அல்லது கோழிலே ரெண்டு வகை ஜாதி கோழி இருக்காம். ஒன்று வந்து முட்டை பொரிச்சு முட்டை வச்சு பொரிச்சு குஞ்சு பறிக்கும், அது ஒரு ஜாதி. அப்புறமேட்டு இன்னொரு கோழி வந்து முட்டையே இட்டுக்கிட்டு இருக்குமா, அடைக்கு வந்து உட்காராதான். நாங்கள் வந்து அடைக்கு உட்காராத அந்த கோழியை வந்து வாங்கிட்டோம். அதனால் இப்போ எங்கேயாவது வீட்டுக்குள்ளே வாங்குற வீட்டில் வளர்க்குற கோழியாக வந்து வாங்கி முட்டை வச்சுக்கலாம் அப்படின்னு குஞ்சு பறிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து வச்சுருக்கோம். நம்ம கோழி எல்லாமே நல்லா தான் இருக்குது. அந்த நாலு குஞ்சு வாங்கினோம்ல, அதில் வந்து நம்ம ஊருக்கு போயிருந்தோம்ல செல்வா பார்க்க, அப்போது வந்து ஒரு கோழி வந்து நாய் பிடிச்சிட்டு போயிடுச்சு. மீதி கோழி மூணு குஞ்சு இருக்குது, அப்புறம் ரெண்டு பொட்டை கோழி இருக்குது. இப்போ அந்த கோழியை வந்து ரெண்டு பொட்டை கோழியுமே எவ்வளோ முட்டை வச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து ஒரு பத்து முட்டை வந்து சரி பொரிச்சு சாப்பிட்டா தான் எங்கள் அத்தை சொன்னாங்க. நாங்கள்லாம் வந்து கிராமத்தில் வந்து அல்லது அவங்க மாமியார் சொன்னாங்க, எங்கள் அத்தையோட அவங்க மாமியார் சொன்னாங்க, கோழி வந்து முட்டைக்கு அடை வைக்க போயில பொரிச்சிட்டோம்னா நல்லா குஞ்சு பொரிக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால நாங்கள் வந்து ஒரு பத்து முட்டை பக்கம் பொரிச்சு சாப்பிட்டுட்டோம். இப்போ அதை தான் வந்து பார்க்க போகிறோம், வாங்க. இது வந்து இன்னைக்கு காலையில் விட்ட முட்டை. இதுவும் இதுவும் இந்த ரெண்டு முட்டையும் இன்னைக்கு காலையில் ரெண்டு கோழியுமே விட்டுருக்கு. இது இல்லாமல் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து இது வந்து பழைய முட்டை நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது பண்ணோம் இல்லையா, ரெண்டு அங்கே ரெண்டு பார்த்தீங்களா, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினோரு முட்டை. இங்கே வந்து பதினோரு முட்டை இருக்கா. இருங்க நான் கட் பண்ணிவிட்டு முட்டையை எடுத்துகிட்டு காட்டுறேன். இங்கே வந்து பதினோரு முட்டை. ஃப்ரிட்ஜை சாத்திடுவோம். நான் வந்து இந்த இதில் வச்சுருக்கேன், அரிசி இதில் வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து அரிசியிலேருந்து எடுத்துட்டேன். நம்ம வந்து ஃபோன் கவர் வந்து கலட்டிட்டு தான் வீடியோ எடுக்க முடியும், அதனால் கழட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம எத்தனை முட்டை பார்த்தோம்? பதினோரு முட்டை பார்த்தோமா? பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு.
ரெண்டு, பதினாலு, பன்னெண்டு, பதினாறு, ஏழு, பதினெட்டு, ஒம்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு,
அங்கே பாருங்க கோழியை போய் வேட்டி விட்றா. இருபத்தி மூணா,
இருபத்தி நாலு,
இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று.
இருபத்தஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, இருபத்தி ஒம்பது, இருபத்தி இருபத்தி
இந்த முட்டை பார்த்தீங்களா, ஏதோ பாம்பு முட்டை மாதிரி இருக்கு. முப்பதா?
இல்ல குஞ்சு பொரிக்கும் போது
முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு முட்டை.
முப்பத்தி மூணு.
இதில் வந்து மொத்தமே எவ்வளோ இருக்குது அப்படின்னா முப்பத்தி ஆறு முட்டை நம்ம வந்து பார்த்துட்டோம். இது வந்து ஓட்டையாக இருக்குது, ஏதோ என்னன்னு தெரியல, பார்க்கணும். எங்கேயோ அடிபட்டிருக்கு. சரி, இப்போ வந்து நம்ம முட்டை பார்த்ததுல வந்து முப்பத்தி ஆறு முட்டை இருக்குது. அதில் நாங்கள் பொரித்து சாப்பிட்டது வந்து ஒரு பத்து முட்டை. ஆக மொத்தம் எத்தனை முட்டை? நாற்பத்தி ஆறு முட்டை வந்து விட்டுருக்கு நம்ம வீட்டில். ஆனாலும் இருங்க, நான் வந்து ஃப்ரண்ட் கேமராவில் காட்டுறேன். மொத்தமாக எவ்வளோ முட்டை பார்த்தோம்? முப்பத்தி ஆறு முட்டை பார்த்தோமா. முப்பத்தாறு முட்டை ப்ளஸ் நாங்கள் ஒரு பத்து முட்டை பொரிச்சு சாப்பிட்டோம். மொத்தமாக ஐம்பத் நாற்பத்தி ஆறு முட்டை. இப்போ மறுபடியும் முட்டையை வந்து இதுக்குள்ளே வச்சுட்டேன். வச்சு மறுபடியும் எடுத்து வைக்கணும். சரி, ஓகே. நம்மளுடைய கோழி வந்து முட்டையே தான் இட்டுக்கிட்டு இருக்கு. தரணிஷுக்கும் தியாவுக்கும் வந்து இருங்க, ஒரு கால் வருது, செல்வா கால் பண்ணுறாரு, பேசிட்டு வரேன். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து முட்டை வீடியோ எடுத்தாச்சு. செல்வா தான் வந்து என்ன வீடியோ இருக்குது அப்படின்னு கேட்டார். முட்டை வீடியோ இருக்குன்னு சொல்லவும் உங்கள் பாருங்க, வேர்த்து விறுவிறுத்து போடி மூஞ்ச தொடருது. எதுக்கு அப்படி வரான்னா, சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருந்தா. இங்கே பாருங்க, சைக்கிளை வந்து ஓட்டிக்கிட்டு இருந்தா, அதனால தான் வந்து வேர்த்து விறுவிறுத்து வரா. இப்போ எனக்குமே வந்து வேர்த்துக்கிட்டு இருக்கு. ஃபேன் ஆஃப் பண்ணேன். ஏன்னா வந்து பேசுறதே கேட்காது, அந்த காற்று சத்தம் வந்து சல சலன்னு ஓடிட்டு இருக்குல்ல, அதனால பேசுறதே கேட்காது. நானே வேற ஹோல்ட்டெல்லாம் பிடிச்சி மெதுவாக தான் பேசுகிறேன், அதனால தான் வந்து கேட்க மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் வந்து வேர்க்கூறு வந்துருச்சு. ஸோ வெயிலுக்கு வந்து எதெல்லாம் குளிர்ச்சியாக இருக்கோ அதெல்லாம் வந்து வாங்கி சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கும் வந்து வாங்கி கொடுங்க. இப்போ வந்து மெயினாக வந்து என்ன இந்த சீசனுக்கு கிடைக்குமோ அதை வந்து வாங்கி கொடுங்க. நுங்கு, இளநீ, அதுக்கப்புறம் இன்னும் என்ன, கம்மங்கூழ், மோர், இதெல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. தர்னிஷ்க்கெலாம் முதுகு ஃபுல்லாக இருக்குது. செல்வாட்ட சொன்னேன், மோரில் வந்து வெந்தயத்தை போட்டு பாப்பா தர்னிஷ்க்கு கொடுக்க சொன்னார். அதை வந்து இன்னும் நான் செய்யலை, திட்டுவார், செய்யணும். சரி, ஓகே, இந்த குட்டி விளாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க.
நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய்.